அந்த ஆர்ப்பாட்டத்தில் விஜய் அவர்கள் பேசும் பொழுது அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். சாரி சொன்னால் போதுமா சார், நீதி வேணும் எங்களுக்கு, பாதிக்கப்பட்ட 24 குடும்பத்துக்கு எப்போ சார் சாரி சொல்லுவீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. இது சாரி மாடல், சாரிமா மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி இல்லைங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறார்.
எவ்வளோ பெரிய முரண் இருக்குது தெரியுதா இவங்க பேச்சில்? சாரிமா மாடல் ஆட்சி, ஆனால் நீங்களே சொல்கிறீங்க சாரி கேளுன்னு. நேற்று பழகருப்பையா ஒரு பேட்டியில் கேட்குறாரு, சாரி சொல்லுதுன்னா காலையை மெரிச்சிட்டாரு. அவர் என்ன முதல்வர் போய் ஸ்டாலி சாரி கேட்குறாரு. உயிரே போயிடுச்சுங்க. உயிர் போனதுக்கு என்ன நடவடிக்கை, என்ன நீதி அந்த குடும்பத்துக்கு கொடுக்க போறீங்க? சாரிம்மா எல்லாம் பார்த்துக்கலாமான்னா அந்த பையன் வந்து அதை நான் கொச்சப்படுத்தலை, ஆனால் அந்த வேலையை சொல்கிறாப்புல 80 கிலோமீட்டருன்றாரு, 3 சென்ட் நிலம் 2000 ரூபா தான், மொத்தமே 6000 ரூபா தான்றாரு. ஆனால் அந்த குடும்பத்தில் ஒரு உயிர் போயிருக்கு, அதற்கு இவர்கள் கொடுக்குற வேலை பார்த்துக்கலாமா பண்ணிக்கலாமான்னா என்ன இது? அப்போ இதை இவர்களை எடுத்துக்கிட்டு சாரி சொல்கிறது எப்படி சரியாக இருக்கும்னு தான் கேட்கணும். அதுலேயே நீங்கள் உறுதியாக நிற்கணும். அடுத்து என்ன சொல்கிறீங்க? 24 குடும்பத்துக்கு சாரி சொன்னீங்களா?
சாரி.
தயவு செய்து சாரி சொல்லிடுங்க சிஎம் அவர்களே.